வணக்கம். உலகம் போற்றக்கூடிய ஒப்பற்ற தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் இரு வாரங்கள் கொண்டாட்டமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்களுடைய கொண்டாட்டம் ஏழை எளிய மக்களுக்கான நலத்திட்டங்கள், சேவைகள், இரத்த தானம், அன்னதானம் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கான தேவையான நலத்திட்டங்களை நாடு முழுவதுமே வழங்கி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதோடைய ஒரு பகுதியாக கோவை தெற்கு மாவட்டத்தின் சார்பாக பிருந்தாவன் வித்யாலயா பள்ளி பிருந்தாவன் கல்வி அறக்கட்டளையின் சார்பாக நரேந்திர மோடி அவர்களுடைய பிறந்த நாளை சேவையும் கொண்டாட்டமும் என்ற தலைப்பில் நம்ம மோடி நாம கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்சம் மரக்கன்றுகள் கொடுக்கக்கூடிய துவக்க விழாவாகவும், இந்த கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதியில் உள்ள அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டாம் வகுப்பிலே நல்ல டாப் ஸ்கோர் பண்ண மாணவர்களுக்கு மாணாக்களுக்கு கணினிகள் வழங்கக்கூடிய விழாவாகவும், இன்னைக்கெல்லாம் இருக்கக்கூடிய மக்கள்ல மிக முக்கியமான சேவை என்னன்னா எல்லாருமே ரொம்ப மன அழுத்தத்தோட ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான லைஃபை நோக்கி போய்கொண்டு இருக்கிறார்கள். அவங்களுக்கெல்லாம் ஒரு ரிலாக்ஸாக வேணும், அவங்களுக்கெல்லாம் அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக நம்மளுடைய இளம் பாடகர்கள் விஜய் சூப்பர் சிங்கர்ஸில் நிறையா டைட்டில் வின் பண்ணக்கூடிய பாடகர்கள் எல்லாத்தையும் வைத்து ஒரு லைவ் இன் கான்சர்ட் நம்ம ராஜ் மெலடிஸோடு இணைந்து லைவ் இன் கான்சர்ட் ஆனது வருகின்ற இருபத்தெட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு துவங்க இருக்கிறது. இதில் வந்து ஏராளமான நம்மளுடைய பொதுமக்கள், பெரியோர்கள், மோடி மீது பாசம் கொண்டவர்கள் எல்லாம் அவர்களை வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில மாநிலத்துடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் தேசியத்திலிருந்து சில நிர்வாகிகள் வருவதற்கான இன்னும் பட்டியல் நமக்கு வரல, தேசியத்திலிருந்து சில மத்திய அமைச்சர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல முன்னாள் அமைச்சரும் இந்த தொகுதியுடைய எம்எல்ஏவுமான எஸ்பி வேலுமணி அண்ணா அவர்களும் இந்த தொகுதியுடைய அதிமுக எம்எல்ஏக்கள் எல்லாம் வந்து கலந்து கொண்டே இருக்கிறார்கள்.